முள்ளங்கியின் முக்கிய பயன்கள் செரிமானத்தை மேம்படுத்துதல், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல், உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குதல், நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை அளித்தல் மற்றும் புற்றுநோயை எதிர்த்து போராடுதல். இதில் நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளன.
The main benefits of radish include improving digestion, boosting immunity, eliminating toxins from the body, benefiting diabetics and fighting cancer. It is rich in fiber, vitamins, minerals and antioxidants.
முக்கிய பயன்கள். 1. செரிமான ஆரோக்கியம். முள்ளங்கியில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கங்களை சீராக்கி மலச்சிக்கலை தவிர்க்க உதவுகிறது.
Key benefits. 1. Digestive health. The fiber in radish helps regulate bowel movements and avoid constipation.
2. நோய் எதிர்ப்பு சக்தி. வைட்டமின் சி மற்றும் பிற ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்திருப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது.
2. Immunity. Being rich in vitamin C and other antioxidants, it boosts the body's immunity.
3. நீரேற்றம். முள்ளங்கியில் அதிக நீர்ச்சத்து இருப்பதால் உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது.
3. Hydration. Radishes are high in water content, which helps in keeping the body hydrated.
4. சர்க்கரை கட்டுப்பாடு. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க முள்ளங்கி உதவக்கூடும் என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன.
4. Sugar control. Some studies suggest that radishes can help keep blood sugar levels under control.
5. நச்சு நீக்கம். உடலில் உள்ள நச்சுக்களை நீக்க முள்ளங்கி உதவுகிறது.
5. Detoxification. Radish helps in removing toxins from the body.
6. புற்றுநோய் தடுப்பு. ஐசோதியோசயனேட்ஸ் போன்ற புற்றுநோயை எதிர்க்கும் சேர்மங்கள் இதில் உள்ளன, இது புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்க உதவும்.
6. Cancer prevention. It contains anti-cancer compounds like isothiocyanates, which can help prevent the formation of cancer cells.
7. வீக்கத்தை கட்டுப்படுத்துதல். முள்ளங்கியில் உள்ள சில சல்ஃபர் கலவைகள் உடலின் வீக்கத்தை குறைக்க உதவும்.
7. Controlling inflammation. Some sulfur compounds in radish can help reduce inflammation in the body.
மற்றும் 8. இதய ஆரோக்கியம். இதயம் தொடர்பான நோய்களை தடுக்கவும் இது உதவலாம்.
And 8. Heart health. It can also help prevent heart-related diseases.
சத்துக்கள். 1. வைட்டமின்கள். வைட்டமின் சி, வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் கே போன்றவை இதில் உள்ளன.
Nutrients. 1. Vitamins. It contains vitamin C, vitamin A, and vitamin K.
2. தாதுக்கள். பொட்டாசியம் மற்றும் கால்சியம் போன்ற முக்கிய தாதுக்கள் உள்ளன.
2. Minerals. Contains important minerals like potassium and calcium.
3. நார்ச்சத்து. செரிமானத்திற்கு அவசியமான நார்ச்சத்து நிறைந்துள்ளது.
3. Fiber. Rich in fiber, which is essential for digestion.
மற்றும் 4. ஆக்சிஜனேற்றிகள். உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளது.
And 4. Antioxidants. Contains antioxidant properties that fight free radicals in the body.
யார் தவிர்க்க வேண்டும்? இரத்த அழுத்தம் குறைவாக உள்ளவர்கள் மற்றும் நீரிழிவு நோயாளிகள், அதிக அல்லது குறைந்த சர்க்கரை அளவு உள்ளவர்கள் முள்ளங்கியை மிதமான அளவில் உட்கொள்ள வேண்டும்.
Who should avoid? People with low blood pressure and diabetics, people with high or low blood sugar, should consume radishes in moderation. It is not advisable to eat radish on an empty stomach and avoid eating it at night.